TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாக்காளர்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 2000 deposit செய்வதற்கான பணிகளில் அதிமுக தீவிரமாக செயல்பட்டு வருவதாக வெளியான தகவலால் தமிழக தேர்தல் களத்தை மீண்டும் சூடுபிடிக்க வைத்துள்ளது. தமிழகத்தில் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் 17வது மக்களவைத் தேர்தலும் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழகம் புதுச்சேரியில் நடைபெற உள்ளது. தேர்தலை ஒட்டி பல்வேறு ஆளும் கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் தீவிர பிரசாரத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதை அடுத்து தேர்தலில் பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாகவும் அரசியல் கட்சியினர் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்துள்ள பணம், பரிசு பொருட்கள், உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்படும் பணம் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது தேர்தல் ஆணையம். அதன்படி இதுவரை தேர்தல் பறக்கும் படையினர், நிலை கண்காணிப்பு குழுவினர் நடத்திய சோதனையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் 80 கோடி பணமும் 468 கிலோ தங்கமும் 414 கிலோ வெள்ளியும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் என்பவர் வேலூர் மக்களவை தொகுதி வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். காட்பாடி பகுதியில் உள்ள துரைமுருகனின் ஆதரவாளர்களுக்கு சொந்தமான வீடு சிமெண்ட் கிடங்கில் சாக்கு மூட்டைகள், அட்டை பெட்டிகள், துணி பைகளில் கட்டுக்கட்டாக பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ரூபாய் 13.48 கோடி பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த பணக்கட்டுகளில் ஊர் பெயர், வார்டு எண் ஆகியவையும் குறிப்பிடப்பட்டிருந்ததால் அவை தேர்தலில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல் தமிழகம் முழுவதும் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கிராமப்புறங்களில் உள்ள வாக்காளர்களின் வங்கி கணக்குகளை சேகரிக்கும் பணியில் அதிமுகவினர் ஈடுபட்டு வருவதாகவும் அதனை கொண்டு உரிய நேரத்தில் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் ஒரு ஓட்டுக்கு ரூபாய் 2000 deposit செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த 60 லட்சம் பேருக்கு ரூபாய் 2000 வழங்குவதற்காக அவர்களின் விவரங்கள், வங்கி கணக்கு எண்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் அந்த தொகையை வழங்காமல் தமிழக அரசு நிறுத்தி வைத்துள்ள நிலையில் சேகரிக்கப்பட்ட அந்த தகவல்களை கொண்டு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 deposit செய்யவும் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே மத்தியில் பாஜக கூட்டணி அரசு அமைந்ததும் ஏழைகளுக்கு வங்கி கணக்குகளை தொடங்கி தரும் வகையில் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி தொடங்கப்பட்ட ஜன்தன் வங்கி கணக்கில் உத்தரப்பிரதேச மாநிலம் மொரதாபாத் மாவட்டத்தில் உள்ள 1700 கணக்குகளில் கடந்த சில நாட்களில் மட்டும் தலா ரூபாய் 10,000 deposit செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒட்டுமொத்த மதிப்பு ரூபாய் 1.7 கோடி ஆகும். இதுகுறித்து தேர்தல் அதிகாரிகளின் கவனத்திற்கும் வந்தது. இந்த பணத்தை தேர்தலில் தங்களுக்கு ஆதரவாக வாக்களித்த மக்களுக்கு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் லஞ்சமாக கொடுத்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் விசாரணை அமைப்புகளின் அதிகாரிகளும் தற்போது ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து வருமான வரித்துறை தனது விசாரணையை தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சார், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கணக்குல 2000 வந்துருச்சா வரலையா? இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.